பின் நண்பர்கள் அனைவரும் ஆபீஸை வந்தடைந்தனர். கஜேந்திரனை மறைமுகமாக கண்காணிக்க முடிவெடுத்திருந்தனர். அன்றிரவும் வழக்கம் போல டின்னர் முடித்து கார்த்திக் சென்றுவிட இவர்கள் இருவரும் அவரவர் அறைக்கு சென்றனர். ராமிற்கு உறக்கம் வராததால் பால்கனியில் சென்று தோட்டத்தை பார்த்தவாறு யோசனையில் மூழ்கினான். திடீரென சிவாவின் அறையிலிருந்து, சரண் ப்ளீஸ் சரண், எங்கிட்டு வந்துருங்க, என்னை விட்டு போகாதீங்க, நீங்க இல்லாத லைஃப் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, ப்ளீஸ் எங்கிட்டு வந்துருங்க, உங்களுக்காக தான் நான் இருக்கேன், சரண், ராம் ராம் என அவள் கத்திக் கொண்டிருக்க அவளது பால்கனி திறந்திருந்ததால் அவனுக்கு அவள் பேசுவது கேட்க உடனே அவள் அறைக்கு சென்று கதவை திறந்து அவள் அருகில் சென்றவன், சிவா என்னாச்சுடா, சிவா சிவா என அவளை உழுக்க விழித்தவள், ராம் வந்துட்டீங்களா, என்னை விட்டு போக மாட்டீங்கள, நான் போனாலும் என்னை விட மாட்டீங்கள, ப்ளீஸ் ராம் போக விட்டுறாதீங்க, எப்பவும் என் கூடவே இருங்க என அவனை கட்டிக்கொண்டு அழுதாள். சிவா என்ன ஆச்சுடா? ஒண்ணுமில்ல, நீ கனவு கண்டிருக்க, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன், நான் விடமாட்டேன் என அவள் தலையை வருடிவிட்டான். பின் முழுதாய் தூக்கம் கலைந்தவள், ச்ச கனவா என நினைத்துக் கொண்டிருக்க அவன் மீது சாய்ந்திருப்பதை உணர்ந்து விலகியவள், ராம் சாரி என தள்ளி அமர்ந்து கொண்டாள். நேற்று போலவே இன்றும் அவள் அருகிலேயே இருந்தான். அவள் உறங்கிய பின், கடவுளே நான் எத்தனை நாள் இப்படி உட்கார்ந்தே தூங்குறது, சிங்கிள் பெட்ல எனக்கு கொஞ்சம் கூட இடம் விடாம படுத்துக்கிட்டா இதுல மட்டும் அவ்ளோ தெளிவு என நொந்து கொண்டான். அவன் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாலோ என்னவோ அடுத்த நாள் காலை அவனது அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அனைவரும் அங்கு வந்து தங்கப் போவதாக கூற எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தான். கடவுளே கண்ண திறந்துட்ட என நன்றி கூறியவன் சிவாவை எழுப்பி விஷயத்தை கூற முதலில் மகிழ்ந்தவள் பின் மண்டையில் ஏதோ மணி அடிக்க உறைந்து உட்கார்ந்திருந்தாள். அவள் நிலையிலேயே அவளின் எண்ண ஓட்டத்தை அறிந்த அவளின் மணாளன் அவளை தொந்தரவு செய்யாமல் வெற்றி புன்னகையோடு வெளியேறினான். ராம் காத்து உம்பக்கம் வீசுதுடா, ஆட்டத்தை ஆரம்பி என அறையினுள் நுழைந்தவன் ஆட்டம் போட்டுவிட்டு அவள் உடைமைகளை வைப்பதற்கான இடத்தினை ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாம் ஓகே, ஏதோ இடிக்குதே என நின்று கொண்டிருந்தவன் நடந்து யோசித்துக் கொண்டிருக்க சோஃபாவில் இடித்துக் கொண்டான். ஹிம் கரெக்ட், இதுதான் இடிக்குது, எத்தனை படத்துல பாத்திருப்போம் சோஃபால படுத்து தூங்குறத, இடத்த மாத்திருவோம் என அதை இடமாற்றினான். சிவா கண்டுபிடிச்சிருவாளோ, அவதான் நம்ம ரூம் பக்கம் எட்டியே பார்த்ததில்லையே, இன்னனைக்குதான் இந்த ரூமுக்கான ராணி வரப்போறா, முதன் முதலா அடியெடுத்து வைக்க போறா, ஏதாவது நடக்குமோ இல்லையோ, ஆனா இன்னைக்குதான் அவ உரிமையா ஏன் கூட தங்கப் போற முதல் இரவு என நினைத்து கொண்டான்.
இவ்வேலைகளையெல்லாம் விரைவாக முடித்துவிட்டு ஆபீஸிற்கு கிளம்பினான். சிவாவும் இதே யோசனைதான். தனது உடைமைகளை பேக் செய்துவிட்டு வந்தாள். அலுவலகத்திற்கு சென்றவர்கள் மதியமே விடுப்பெடுத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றனர். சிவா தங்கியிருந்த அறையிலிருந்தே அனைத்தையும் ராம் அறைக்கு மாற்றினார்கள். ராமின் குதூகலத்திற்கு அளவே இல்லை. பாட்டி தடபுடலாக சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்தார். பின் கார்த்திக்கும் சக்தியும் வேலை முடித்து 6 மணிக்கே வந்தனர்.
உள்ளே வந்த கார்த்திகிக்கும் சக்திக்கும் ஆச்சரியம்தான். இருவரும் ஒரே அறையிலிருந்து வருவதை பார்த்து, ஏன் சக்தி, நமக்கு ஏன் இந்த ஐடியா முன்னையே தோணாம போச்சு? விடுங்க ப்ரோ, இப்பயாவது நம்ம மண்டையில பல்பெரிஞ்சுதே. பெருசுங்கள வர வைக்கிறதுக்குள்ளதான் போதும் போதுன்னு ஆகிடுச்சு. புதுசா கல்யாணம் ஆனவங்க தனியா இருக்கட்டும்னு சொன்னாச்சுங்க. ஆனா இவங்க தனித்தனியால இருந்தாங்க. எப்படியோ கன்வின்ஸ் பண்ணியாச்சு. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே கார்கள் உள்நுழைந்தன. முதலில் சிவா குடும்பத்தினர் அனைவரும் வந்தனர். வண்டி வந்து அனைவரும் இறங்க, ஆமா என்ன எல்லா பெருசுங்களும் வராங்க, நம்ம ஆள காணாமே என்று யோசிக்க அருகில் இருந்த ராம் ரொம்ப தேடாத மச்சி என்று விட்டு அவர்களுடன் ஐக்கியமானான். சிவா, எங்க அத்த, ரகுவும் வருணும் நித்தியும் வரல என கேட்க, நித்யாக்கு எக்ஸாம் நடக்குதுமா, வருணும் ரகுவும் ஏதோ ப்ராஜெக்டாம், அதெல்லாம் முடிச்சிட்டு வருவாங்க, நாங்க இருந்து கூட்டிட்டு வரலான்னு நினைச்சோம், அவங்க தான் எங்களை கிளப்புறதுலயே குறியா இருக்கிறாங்க, இந்த பசங்கள புரிஞ்சுக்கவே முடியல. பின் ராஜமாணிக்கம் வீட்டிலும் அனைவரும் வந்தனர். பவி ரகுவுடன் பேசியதால் அவன் வருவதற்கு 2 தினங்கள் ஆகும் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் நம் நதியாவின் கண்கள் மட்டும் அவ்விடத்தில் யாரையோ தேடி அலைபாய்ந்து கொண்டிருந்தது. இதனை சரியாக கணித்த பவி அவளிடம் அவர்கள் வர 2 நாட்கள் ஆகும் என்று கூற, நதியா ஒன்றும் அறியாதவளைப் போல், என்ன பவி ஒளர்ற, யாரு வரணும், அது நீ இப்ப யாரையும் தேடலையா? இல்லையே, வீட்டதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஓ அப்படியா என்றார் பவி. நீ என்ன நினைச்ச? அது நீ நித்யா வரலன்னு தேடுறியோன்னு நினைச்சேன். அவளுக்கு தான் எக்ஸாம் நடக்குதில்ல என்றார் நதி. ஆமா ஆமா என்றார் பவி. பின் தங்கைகள் தன் தமக்கையை கட்டி தழுவ பாச போராட்டம் நிகழ்ந்த பின் பல கதைகள் பேசி ஒரு வழியாக இரவு உணவு உண்டுவிட்டு பயண களைப்பால் உறங்க சென்றனர் பெரியவர்கள். சிவா தன் தங்கைகளுடன் எஸ்கேப்பாக திட்டம் தீட்டினாள். வாங்க நாம போய் தூங்கலாம் என அவர்களை அவள் அழைக்க திருதிருவென விழித்தவர்கள் ஒருவரை மற்றவர் பார்க்க, இல்லக்கா நீ உன் ரூம்ல படுத்துக்கோ, எங்களுக்கு டயர்டா இருக்கு, தாராளமா நாங்க படுக்கணும் என்றனர். அவளும் தான் இரவு உலர்வது ஞாபகம் வர, நல்ல வேளை அவங்க வேணான்னுட்டாங்க, இல்லனா என்ன ஆகிறது என நிம்மதியடைந்தாள் சிவாவின் அம்மா. அனைவருக்கும் பால் காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்க ராம் அச்சமயம் தனக்கு அழைப்பு வர தனது அறைக்கு சென்றான். பின் கார்த்திக்குடன் சக்தியும் சென்றுவிட சிவாவிடம் ராமிற்கான பாலை கொடுத்துவிட்டு கனகவள்ளியும் அறைக்கு சென்றார். பின் அவள் மெதுவாக படியேறி வழக்கம் போல தனது அறைக்கு சென்ற கால்களை கட்டுப்படுத்தி ராமின் அறை கதவை மெதுவாக திறந்து கொண்டு எட்டி பார்த்தாள். யாரும் இல்லாமல் போகவே பூனை போல் உள்நுழைந்தவள் சுற்றும் முற்றும் ராமை பார்த்துவிட்டு டேபிளில் பாலை வைத்தாள். பால்கனியிலிருந்து ராமின் குரல் கேட்டு அங்கு சென்றவள் நிலவொளியில் அவனை மெய்மறந்து பார்த்து கொண்டு நிற்க சடாரென திரும்பியவன் அவள் நிற்பதை ஒரகண்ணால் பார்த்துவிட்டு மீண்டும் பேச துவங்கினான். மனதில் ஆயிரம் பட்டாப்பூச்சியோட அவளை அணைக்க தூண்டிய கைகளை கட்டுப்படுத்தி போனை இறுக்க பிடித்தான். இனியும் பேச முடியாது என நினைத்தவன் அழைப்பை துண்டித்துவிட்டு அவள் அருகில் வர அவள் சிலை போல் நிற்க, மேடம், மாமன சைட் அடிச்சது போதும்.
இங்க என்ன பண்றீங்க என வேண்டுமென்றே கேட்க இவ்வுலகம் எட்டி பார்த்தவள், அது வந்து டேய், மறந்த மாதிரி நடிக்கிறையே, சத்தியமா முடியலடா. இது ஏன் ரூம், நான் எப்ப வேணாலும் வருவேன் போவேன், ஏன் இனி இங்கேயே கூட இருந்துப்பேன் என அவள் கூற, இங்கேயே இருந்தா நல்லாதான் இருக்கும் என அவளை அவன் நெருங்க, ராம் நீங்க என்ன? ராம் அத்தை உங்களுக்காக பால் கொடுத்து விட்டிருக்காங்க, டேபிள்ல இருக்கு என அவள் நகர எத்தனிக்க, கைகளால் சுவரோடு அவளை சிறையிட்டவன் பார்வையால் அவள் கண்களை ஊடுருவி, பரவாயில்லையே பால் கூட ரெடிதான், ஆனா என அவன் இழுக்க, அவள், ராம் நாளைக்கு ஆபீஸ் போகணும், எனக்கு தூக்கம் வருது என அவன் கைகளை தட்டிவிட்டு ஓடி பெட்ஷீட்டினுள் தலை முதல் கால் வரை முழுதாக மறைந்தாள். பின் சிறிது நேரத்தில் அவனும் வந்து படுக்க குட் நைட் என்று விட்டு உறங்க ஆயத்தமானான். ஆனால் உறக்கம்தான் அவனுக்கு தொலைவில் சென்றது. இரவில் திடீரென சிவா, சீக்கிரம் வாராம் சரண், உனக்காக மட்டும் இருக்கேண்டா, என்ன விட்றாத, வேறவன் கை என் மேல பட்டா கண்டிப்பா செத்துருவேண்டா என புலம்பலை ஆரம்பிக்க, அவளை தனது அருகில் இழுத்து மார்போடு அவன் அணைக்க கண்களை திறந்தவள் அவன் முகம் பார்த்து நிம்மதி தோன்றியதோ என்னவோ அவன் மார்பில் வாகாக கட்டி அணைத்து நிம்மதியாக உறங்கினாள். பின் ராமமையும் நித்ராதேவி ஆட்கொண்டாள். திடீரென அனைவரும் வந்ததாலும் ஆபீஸில் முடிக்க வேண்டிய வேலை இருந்ததாலும் சிவா மற்றும் ராம் கார்த்திக்கு விடுமுறை கிடைக்கவில்லை. ஆபீஸ் முடந்து வருகையில் சக்தியும் அவர்களுடன் இணைந்து கொண்டான். வருண், ரகு, நித்யா இல்லாததால் அவர்கள் வந்த பின் வெளியில் செல்லலாம் என முடிவெடுத்தனர் குடும்பத்தினர். 2 நாட்களுக்கு பின் அவர்களுக்காக பவி ஆர்வமுடன் வாயிலை பார்த்தபடி இருக்க நதியாவிடமும் அவ்வார்வம் தொற்றவில்லை என கூற முடியாது. ஹே நதி, என்ன மேடம் இவ்ளோ ஆர்சமா இருக்கீங்க என்றார் பவி. இருக்காதா பின்ன, நம்ம கசின்ஸ்லாம் வராங்கல்ல, நித்யாவை பார்த்து எவ்ளோ நாள் ஆகுது என்றார் நதி. நித்யாவை பார்க்க மட்டும்தான் இவ்ளோ ஆர்வம் என்றார் பவி. ஆமா, வேற என்ன இருக்க போகுது என நதி அவளை முறைக்க, ஹே இல்ல இல்ல, ரகு வரானுல்ல அத சொன்னேன், அப்புறம் வருண் என அவள் கூறும்போதே நித்யா அவளை முறைத்து, நான் யாருக்காகவும் வெயிட் பண்ணல என அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். ச்சே, இவளை புரிஞ்சுக்க முடியல கடவுளே, எவனையோ நினைச்சு இவ லைஃப வீண் பண்ணிக்கூடாது, நாங்க அப்படி விடமாட்டோம் தான், நீங்க தான் உதவி செய்யணும் என கூறிக்கொண்டே அவள் பின்னே சென்றாள். எதிர்பார்த்தபடி கார் வந்து அங்கு நிற்க முதலில் நித்யாவும் அவள் பின் ரகுவும் வந்தனர். அவர்கள் உள்நுழைய ஆவலுடன் முழு நிலவாய் பிரகாசித்தவள் முகமோ அவன் வந்ததற்கான தடயம் இல்லாமல் போகவே மேகத்திற்கு நடுவே நிலவு மறைந்தது போன்று பொலிவின்றி காணப்பட்டது.
அவள் முகமாறுதலை யாரும் கவனிக்கவில்லை என அவள் எண்ணினாலும் கவனிக்க வேண்டியவள் அதை பார்த்துவிட்டாள். பெண்கள் அவர்களது அறைக்கு சென்றவுடன் நித்யாவிடம் பவி, ஹே ஸ்ரீ, வருண் எங்க, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க என வினவ, இதற்காகவே காத்திருந்தவள் போல நதி அவளை ஊடுருவி பார்க்க, அது வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குன்னு வரலன்ட்டான், ஏன்னே தெரியல, அவன் இப்படி பண்ணதே இல்ல, ஆளுக்கு முன்ன அவன்தான் கிளம்பி வருவான், அவன் முகமே சரியில்ல, ஏதோ கிளாஸ் போகணும்னு வேற சொன்னான் என கூற பவி காரண பார்வையோட நதியாவே பார்க்க.
அவள் அவ்விடமிட்டு பால்கனி சென்றாள். அங்கு பொழிவோடு அவளை பார்த்து கேலி சிரிப்புதிர்த்த நிலவை கண்டவள், நான் என்ன பண்ண, அவ ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு தானே அப்படி பேசினேன். என் இஷ்டமே இல்லாம அவங்களா ஏதாவது நினைச்சுக்கிட்டா நான் எப்படி பொறுப்பாக முடியும்? கொஞ்சம் காஷா பேசிட்டேன்தான், அதுக்காக தான் அவன்கிட்ட சாரி கேட்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என கூற, அதுக்காக மட்டும்தானே என அவள் மனசாட்சி கேள்வி எழுப்ப, உனக்கு வேற வேலையே இல்ல, அப்பப்ப வந்து காண்டாக்குற, நான் என் முடிவுல தெளிவா இருக்கேன் என அதை துரத்தி அடித்தவள் பின் வெறித்து நிலவை பார்த்து கொண்டிருந்தாள். இரவு சாப்பிட அழைக்க பவி அவளிடம் வர, அவள் கூப்பிட்டது தெரியாமல் இவள் யோசனையில் மூழ்கியிருக்க அவளை தட்டவும் திரும்பி பார்த்தவள், ஏன் நதி, நான் உன்னை கேட்கட்டுமா? என்ன பவி, பழைய புராணம் வேண்டாம், நான் என் முடிவுல தெளிவாதான் இருக்கேன் என்க. அப்புறம் ஏன் வருணை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த என கேட்டவளிடம் மனசாட்சிக்கு சொன்ன பதிலை தந்தவள் நித்யா வரவும் அதற்கடுத்து எதுவும் பேசாமல் வெளியேறினர். அங்கே குடும்பம் முழுவதும் வருணிடம் அவன் வராததால் காரணம் கேட்டு போனில் பேசிக் கொண்டிருக்க, அதற்கு தான் தான் காரணமோ என நினைக்க துவங்கியது அவள் மனம். பின் அனைவரும் சாப்பிட அறைகளுக்கு சென்றனர். அனைத்து வேலைகளையும் முடித்து சிவா தன் அறையில் நுழையா போனில் அவன் பார்வை இருக்க அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் அவன் மூன்றாம் முறை அவளை அழைக்கும் போதுதான் இவ்வுலகம் வந்தவள் மானசீகமாக அவள் நிலையை எண்ணி தலையலடித்துக் கொண்டு உள்ளே சென்றாள். என்ன மேடம், பார்த்து முடிசாச்சா என்க. ம் என விழித்தவளை பார்த்து இதழ் உரம் புன்முறுவல் பூத்தவன், இல்ல, எல்லா வேலையும் பார்த்தாச்சான்னு கேட்டேன் என்க. அவன் குறும்பு பார்வையே அவனுக்கு உணர்த்தியது அவன் கேட்டதன் அர்த்தத்தை. எல்லாம் முடிசாச்சு என அவள் புறம்படுத்து தலை முதல் கால் வரை போற்றிக் கொண்டு அவனிடம் குட் நைட் சொல்லிவிட்டு மனதினுள்ளே சிவா அப்பட்டமா அப்படியா பண்ணுவ, அவன் என்ன நினைச்சிருப்பாரு என திட்டிக் கொண்டு அன்றைய அலைச்சலால் உறங்க துவங்கினாள். பாதுகாப்பான உருவு அவன் அருகில் உணர்ந்ததால் நிம்மதியாக உறங்கினாள். இன்று அவள் புலம்பல் இல்லாமல் இருந்தது. ராமும் அவள் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து சிரித்துவிட்டு உறங்க துவங்கினான். அடுத்து வந்த வீக்கெண்டில் அனைவரும் மால், பீச், ஷாப்பிங் என ஊர் சுற்றினர். இதில் ஒருநாள் இரவு ரகு பவியை அழைத்து தனிமையில் காதல் வசனம் பேசிக் கொண்டிருக்கும்போது ஒரு நிழல் அவ்விடம் விட்டு நகர்வதை அவளை கூப்பிட வந்த நதியா கவனித்தாள். ஆனால் அவள் சென்று பார்க்க யாரும் இல்லாமல் போகவே தன் பிரம்மை என அப்படியே விட்டுவிட்டாள். 8 மணி அளவில் மயிலைபுரத்தை நோக்கி ஒரு KTM bike சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. அதற்கு சொந்தக்காரனோ மகிழ்ச்சி என்பது தனக்கு சொந்தமில்லாமல் போனது போல சோகமே உருவாய் சென்று கொண்டிருந்தான்.
9 மணி அளவில் வீட்டை அடைந்தவன் வீட்டில் அனைவரும் ஊரிற்கு சென்றிருக்க பணியாட்களுக்கும் விடுமுறை அளித்து தனிமையை தத்தெடுத்துக் கொண்டான். ஏதோ சாப்பிட்டோம் என வயிற்றை நப்பி ஜிம், ஃப்ரெண்ட்ஸ், தியேட்டர், காலேஜ் என உலாவிக் கொண்டிருந்தான். உண்மையிலே ஒரு ப்ராஜெக்ட் வேலையில்தான் இருந்தான். ஆனால் விடுமுறை முடிந்தும் இதனை ஆரம்பித்திருக்கலாம். நதியாவை பார்க்க இயலாமலேயே இங்கே இருந்து கொண்டான். ஆம், நம் வருண் தான் அவன்.
அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை சுசீலா ஒரு ஜோசியரை பற்றி கூற அனைவரும் இளவர்களின் ஜாதகத்தை பார்க்கலாம் என முடிவெடுத்தனர். ஜோசியரை வீட்டிற்கு அழைத்து அனைவரின் ஜாதகங்களையும் பார்த்தனர். திடீரென நாராயணன் ரகு மற்றும் பவி ஜாதகத்தை பொருத்தம் பார்க்க சொல்ல அவரை அனைவரும் வியப்புடன் நோக்கினர், ஒருவரை தவிர. இளவர்கள் அனைவரும் ஜோசியரிடம் ஆசிர்வாதம் பெற்று வெளியேறிய பிறகு அனைவருக்கும் ஜாதகம் பார்த்தனர். முதலில் சிவா ராமிற்கு பார்த்து கணித்து கூறியவரே அடுத்த நாராயணன் பவி மற்றும் ரகுவிற்கு பொருத்தம் பார்க்க சொல்ல அனைவரும் திகைப்புடன் பார்க்க இருவர் மட்டும் அமைதியாய் அமர்ந்திருந்தனர். ஆம், சுசீலாவும் அவரது கணவன் சிவராமனும். அவர்கள் இரவு பேசிக் கொண்டிருந்ததை நாராயணன் தாத்தா பார்த்துவிட்டார். ஆதலால் அன்றிரவே இருவரிடமும் பேசினார். அவர்களும் படிப்பு முடிந்தவுடன் திருமணம் வைத்துக் கொள்ள ஒப்புக்கொண்டனர். அங்கிருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள சுசீலா தன் இளைய அண்ணனிடம் பிறகு கூறுவதாக ஜாடை காட்ட அமைதியாக ஜோசியர் கூறுவதை கேட்க துவங்கினர். இருவருக்கும் 9 பொருத்தங்கள் அம்சமாக பொருந்தியுள்ளது. ஆனால் இன்னும் ஒரு வருடத்திற்குள் திருமணம் கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்று கூறினார். அடுத்து சிவாவிற்கு பார்த்தவர் அவளுக்கும் குருபலன் அடுத்த 2 வருடங்களுக்கு இருப்பதாக கூறினார். பின் மற்ற பிள்ளைகளுக்கும் பார்த்தனர். குடும்பமே மகிழ்ச்சியில் திளைக்க ஜோசியர் செல்லும் முன் நாராயணன் தாத்தாவை அழைத்து சில விடயங்களை கூறிவிட்டு சென்றார். மகிழ்வில் திளைத்திருந்த அவரது உள்ளம் அவர் கூறியதில் திகைத்து இறுகிதான் போனது. மாலை வேளையில் அனைவரும் வீடு திரும்ப பெரியவர்கள் ஹாலில் அமர்ந்து டீ பருகிக் கொண்டிருந்தனர். அப்போது அனைவரும் முதலில் வர கடைசியாக இறங்கிய பவி காரோட்டி வந்த ரகுவிடம் எதையோ கூற அவளை துரத்தி கொண்டு வர வீடு வந்த ஞாபகமில்லாமல் அவர்கள் உள்ளே நுழைய நுழைந்ததும் தான் உணர்ந்தனர் தாங்கள் செய்ததை. அனைவர் பார்வையும் அவர்கள் மீதிருக்க திரு திருவென முழித்துக் கொண்டு என்ன கூறலாம் என யோசனையில் இருந்தனர். என்ன ஓட்டம்பா இது என சுசீலா கேட்க, அம்மா அது அத்தா அது வந்து அது எங்களுக்குள்ள பெட்டத்தா. பவி என்ன என்றார் சுசீலா. ஏதாவது சமாளிடா என பவி ரகுவை பார்க்க அவன் யோசித்துக் கொண்டிருக்க, ச்ச இதுங்க வேற இப்படியும் மாட்டுவாங்களா என கடிந்து கொண்டே, அத்தா அது ஒன்னும் லாத்தா, வரும்போது கேம் விளையாடணும், அதோட டாஸ்க்கு தான் என நதியா கூற விஷயம் தெரிந்த சிவா நித்யாவை தவிர மற்றவர்கள் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ஞே என நிற்க, என்ன நதி நீ சொல்றது உண்மைதானா என கேட்க தடுமாறியவள் கண்களால் தமக்கையே துணைக்கு அழைக்க அவளும் இவர்களுக்கு வக்காலத்து வாங்க, பரவாயில்லையே அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணலான்னு இருக்காங்க, நீங்க என்னன்னா இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா என்றவர் பவிக்கு மாப்பிள்ளை கூட பார்த்தாச்சு, ஜாதகமும் பொருந்தி வந்துருச்சு, அடுத்த வருஷத்துக்குள்ள திருமணம் என்க. அவர்கள் முகத்தில் ஈ ஆடவில்லை. விட்டால் கடை புரண்டோடிவிடும் என வந்த கண்ணீரை அடக்கியவள் செய்வதறியாது தன் அத்தையிடம், அத்தா பிரஷ் ஆகிட்டு வரேன் என உள்ளே செல்ல எத்தனிக்க
நில்லுமா, மாப்பிள்ளை யாருன்னு கூட கேட்காம போற என்க. அதற்கு ரகு, எப்படிமா டேட்பா, படிக்கிறப்போ இதெல்லாம் எதுக்கு என்க. உடனே அவர், அப்போ படிக்கிறப்போ லவ்வெல்லாம் பண்ணலாமாப்பா என கேட்க திகைத்தனர் அனைவரும்.
அம்மா, அது என்ன சொல்றீங்க? ரகு, ஆமாப்பா, இன்னொரு சுசீலா இந்த வீட்டுக்கு வேண்டாம்ப்பா, அவ யாரையோ லவ் பண்ற மாதிரி தெரியுதான் என சுசீலா கூற அடுத்து பேச வாய் வராமல் அமைதியாய் நின்றான் ரகு. ராமு தலையே பீத்துக்கொண்டு, என்னம்மா நடக்குதீங்க, சம்பந்தமில்லாம பேசுறீங்க என வினவ, சம்பந்தமில்லாம பேசலப்பா, சம்பந்தம் பண்ணிக்க தான் பேசுறோம் என அவரு கூட புரியுற மாதிரி சொல்லுங்க என ராம் வினவ, அது ஒன்னும் இல்லப்பா, என் பெரிய அண்ணன் எனக்கு சம்பந்தியான மாதிரி என் சின்ன அண்ணனும் எனக்கு சம்பந்தியாகணும், அதான் பவிக்கும் ரகுக்கும் பொருத்தம் பார்த்தோம் எனக் கூறியவர் பவி ரகுவை பார்த்து, என்னப்பா உங்களுக்கு சம்பந்தமா என விட்டால் வேறொருவரை முடித்து வைத்து விடுவார்கள் என நினைத்த பவி தலையாட்டிக் கொண்டு அத்தையை வந்து கட்டிக்கொண்ட. நீ என்னப்பா சின்னவனே சொல்ற என நாராயணன் கேட்டதற்கு, அது வந்து தாத்தா, இப்போ எதுக்கு இந்த பேச்செல்லாம், முன்னையே சொன்னேனுல, படிக்கிறப்போ கல்யாண பேச்செல்லாம் எதுக்கு என கூறிக்கொண்டே திரும்ப தன் காதலியிடம் பல அர்ச்சனைகளை கண்களாலேயே பெற்றுக்கொண்டான். ஓ, அப்படி சொல்றியா, சரி விடுப்பா, பவி உனக்கு மனைவியா வர உனக்கு கொடுத்து வைக்கல, அவளுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் முடிக்கணும்னு இருக்கு. பின் தன் இளைய அண்ணனிடம் திரும்பியவர், என்னை மன்னிச்சிருங்க அண்ணா, என் பையனுக்கு இதுல விருப்பமில்ல, அவனை கேட்காம நான் முடிவெடுத்திருக்க கூடாது, பவிக்கு நானே வேற நல்ல பையனா பார்த்து தரேன் என வராத சோகத்தை வர வைத்து கொண்டார். டே மகனே, ஒழுங்கா அவங்க கேக்கும்போதே சரின்னு சொல்லாம இப்போ பாரு என்ன, ஐயோ நாம கொஞ்சம் ஓவரா போயிடுமோ, விட்டா அம்மா இப்பயே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போலையே, ஏதாவது பண்ணு ரகு என யோசித்தவன் அம்மா என அழைக்க, என்னப்பா என்றவரிடம் அம்மா அது வந்துமா அது என இழுத்தவனை, என்னடா இழுவ, மத்த நேரத்துல வாய்க்கிழிய பேச வேண்டியது, இப்ப பாரு சொல்ல வேண்டியது தானே, நீ செத்தடா என்கிட்ட. பவி, அம்மா நான் இப்போ கல்யாணம் வேண்டான்னு தான் சொன்னேன், நெக்ஸ்ட் மந்த் என் ஸ்டடி ஓவர், அப்புறம் 6 மந்த்ல அவள ஸ்டடியும் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம்னா ஓகேமா என. இல்லப்பா, அவ்ளோ கஷ்டப்பட்டு நீ பவிய மேரேஜ் பண்ணிக்க வேண்டாம், நான் ராஜா மாதிரி என் மருமகளுக்கு மாப்பிள்ள பார்க்கறேன் என. அம்மா என்னம்மா புரிஞ்சுக்கோங்க, நாங்க லவ் பண்றோம்மா என கண்கள் மூடி அவன் கத்த சிரிப்பு சத்தம் கேட்டு கண்களை திறந்தவன் குடும்பமே சிரித்து கொண்டிருப்பதை பார்த்தான். பின் அவன் காதை சுசீலா திருகி, படவா என்ன ஒரு திருட்டுத்தனம், எங்க கிட்டேயேவா என அவர் கேட்க, அம்மா என அவரை கட்டி அணைத்து பின் பெரியவர்கள் அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கினர். மற்ற இளவர்களுக்கும் இது புதிதான விஷயம் என்றாலும் அவர்கள் அவனை கட்டி அணைத்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். என்ன பவி, எப்படியோ வீட்ல பெர்மிஷன் வாங்கிட்ட என நதியும், எப்படியோ இவங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு கண்ணாம்பூச்சி ஆடுறத நாங்க பார்க்க தேவையில்ல என கலாய்த்தனர். ராமும் சிவாவும் மனமாற கட்டி அணைத்து வாழ்த்தினர். நீ வா பவி, வீட்டு பெரிய மருமக பவர் என்னன்னு காட்டுறேன் என சிவா கூற வெக்கப்பட்டு அவளை அணைத்தாள் பவி. வீடே சந்தோஷத்தில் இருந்தாலும் நாராயணன் தாத்தா முகத்தில் மட்டும் பெயருக்கென்றே சிரிப்பின் ரேகை தெரிந்தது. அனைவரும் அவரவர் இருப்பிடம் சென்றனர். கல்லூரிக்குச் செல்ல ஆயத்தமாயினர். வருணும் வேலை முடிந்து வந்தவனைப் போல் காட்டிக்கொண்டான். முன்பிருந்த சுறுசுறுப்பும் சிரிப்பும் அவன் முகத்தை விட்டு நீங்கியும் அவ்வப்போது மட்டும் மற்றவர்களுக்காக வாடகை வந்து சென்றது. இங்கே அவர்கள் அனைவரும் சென்ற தினமிரவு ராம் சிவா தனது அறைக்கு திரும்பி விடுவாள் என எண்ணி அங்கும் இங்கும் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தான். அவள் செல்லும் போதுதான் அங்கு நிற்கக்கூடாது என்ற எண்ணத்தில்.